அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி மழை விட்டதும் நம்ம மாடிக்கு போயாச்சு. இடையில கொஞ்ச நேரம் மழை இல்லாமல் இருந்தாங்க. சரி, அப்படியே போயிட்டு நம்ம தோட்ட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம். டிவி நியூஸ்லலாம் மழை பெஞ்சிட்டே இருக்கும்னு இருக்காங்க. தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கும் மண் வந்து அப்படியே இறுகிடும், அதெல்லாம் இறுகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம தேவையில்லாத களை செடிகளெல்லாம் நீக்கிடலான்னு சொல்லிட்டு மேலே போயாச்சு. மேலே போயிட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடியில் பிஞ்சோ பிஞ்சு, கணக்கெடுக்க முடியாத பிஞ்சுகள், எல்லா செடியிலையும் பிஞ்சுகள் விட்டாச்சு. அவங்க கூடவே மாவு பூச்சும் வந்துட்டாங்க. எல்லா செடியிலையும் மாவு பூச்சும் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ஒரு சில செடியில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. மாவு பூச்சியும் க்ளீன் பண்ணியாச்சு. பழுப்பு இலைகளெல்லாம் நீக்கியாச்சு. களை செடிகளையும் நீக்கியாச்சு. தேவையில்லாத செடிகளெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மண்ணெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுருக்கோம். தண்ணிங்க தேங்கி நிற்காத அளவுக்கும் அதே மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக இருக்க செடிங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கவாத் பண்ணி விட்டாச்சு. ரொம்ப ஹைட்டாக வேண்டான்ட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சிட்ருக்கோம். அப்படியே பாருங்கள், தேவையில்லாத களை செடி எடுத்தாச்சு. மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா இப்போ லூஸ் ஆயாச்சு. நல்லா மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டாச்சு. இன்றைக்கி நமக்கு தண்ணி கண்டிப்பாக தேங்கி நிற்காது. மழை விடாத மழை பெஞ்சாலும் நம்முடைய மண்ணெல்லாம் வந்து நம்ம லூஸ் ஆகுற மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன் நான். கொஞ்சமாக இருக்க மாவு பூச்செல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையுமே இலைங்களும் நான் அப்புறப்படுத்திட்டேன் வேண்டான்னு சொல்லிட்டு. மொத்தம் 16 கத்திரிக்காய் செடி இருக்குங்க நம்மக்கிட்ட. அந்த 16 செடியில் ஒரு 8 செடியில் கண்டிப்பாக மாவு பூச்சி இருந்திருக்கும். ஒரு 8 செடி தான் வந்து மாவு பூச்சி இல்லாமல் இருந்தது. நல்ல வேலையாக நான் சீக்கிரம் பார்த்துட்டேன். அதனால் மற்ற செடிங்களுக்கும் பரவல, நிறையாவும் இல்லை. ஒரு சில செடிங்களில் மட்டும்தான் நிறையா இருந்தது. மற்றெல்லாம் சின்ன சின்ன பூச்சிகள் தான் இருந்தது. க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே வேண்டாத களை செடிகளெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் கீரை இருந்தது, அப்படியே கீரையும் அறுவடை பண்ணியாச்சு. இது சின்ன சின்னதாக இருக்கிறதுலாம் மஞ்சள் கனக மரம், அது அப்படியே இருக்குது. வளரவும் இல்லை, காயவும் இல்லை. வேறு தொட்டியில் மாற்றி வைக்கலாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அது நிறையா இருக்கா மாதிரி இருக்குது. மற்றபடி அது வேஸ்ட்டு செடிங்கள்லாம் இல்லை, எல்லாமே யூஸ் ஆகிற செடிங்க தான்.
அப்படியே மிளகாய் இருந்தது, கொஞ்சம் மிளகாயும் பறிச்சிட்டோம். ஒரு 2 செம்பருத்தி செடியில் வந்து ரொம்ப மாவு பூச்சி இருந்தது. ஃபுல்லாக அதையும் க்ளீன் பண்ணி முடித்தாச்சு இன்றைக்கி. மழை விட்டதும் ஓடி போய் செஞ்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு 4-5 நாளைக்கு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க. நம்ம செடிகளை நம்ம காப்புறது நம்ம வேலை. புயல் சொல்கிறாங்க, புயலுக்கு ஏற்ற மாதிரி செடிகளெல்லாம் வந்து நல்லா அப்புறப்படுத்தி வச்சிடுங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.